Hi friends, welcome to Kolkata tamizhachi. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, மே 23ஆம் தேதி. நாளைக்கு எங்களுக்கு டிக்கெட் போடுறதா பிளானு. தக்கலில் தான் போட போகிறோம். இன்றைக்கி 11 மணிக்கு மேலே தான் தெரியும். மணி ஒரு 8:30 மணி போல் ஆகுது. பட் நல்ல வெயிலெல்லாம் எதுவும் இல்லை, அப்படியே மூடினாப்பில் இருக்குது வானம். ஹஸ்பண்ட் என்ன சொல்லிட்டு போயிருக்காருன்னா, ட்ராலி பேக்கெல்லாம் கொஞ்சம் எடுத்து கொடுத்து அதை வாஷ் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. யூஸ்வலாக ட்ராலி பேக்லாம் யாரும் வாஷ் பண்ண மாட்டாங்க, லைட்டாக தண்ணி வச்சு துடைப்பாங்க. பட் ஆனால் அவருக்கு ரொம்ப சுத்தமாக இருக்கணும். ஸோ அதனால் வாஷ் பண்ணி வைக்க சொல்லியிருக்காரு. ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்க போகிறோம். என்னென்ன எடுத்து வைக்கிறோம், ஊருக்கு கிளம்புறதுக்கான ப்ரிப்ரேஷன் என்னென்ன நடக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாளைக்கு ஊருக்கு போகிறதுக்காக இன்றைக்கி காலையில் யாராச்சும் ட்ராலி பேக்கை எடுப்பாங்களா? ஆனால் நாங்கள் எடுப்போம். இப்போ ஹஸ்பண்ட் மேலே ட்ராலி பேக் எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கோம். ஸோ அதை எடுக்க தான் ஏறிட்டுருக்கார் ஏணியில். இதை வந்து வாஷ் பண்ணணுமா, ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கு எப்போவுமே எல்லாம் சுத்தமாக இருக்கணும். ஸோ அதனால் அந்த ட்ராலி பேக்கை வாஷ் பண்ண சொல்லியிருக்காரு. இதை வாஷ் பண்ணி இது இன்றைக்கெல்லாம் காயணும். இங்கே ஆனால் நல்லா வெயில் தான் காயும். பட் ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரி வெயில் இல்லை, அப்படியே மூடிக்கிட்டு இருக்குது, வானம் மூடினாப்பில் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எடுத்து கொடுத்துட்டாரு. ஸோ இதை வாஷ் பண்ணி காய வச்சு சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு மேலே தான் எல்லா பொருளையும் அடுக்க முடியும். ஸோ பெரிய ட்ராலி பேக்கும் எடுத்துட்டோம், சின்ன ட்ராலி பேக்கும் எடுத்துட்டோம். ரெண்டு ட்ராலி பேக்கை தான் வாஷ் பண்ண போகிறேன். எங்கள் சின்ன பாப்பா சொல்லிட்டா, எங்கள் ரெண்டு பேரோட துணியும் இந்த சின்ன ட்ராலி பேக்கில் நாங்கள் வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஸோ ஃபஸ்ட் டைம் வளர்ந்துட்டாங்க, தனி ட்ராலி பேக்லாம் கேட்குறாங்க. அவங்க அப்பா ஓகே எடுத்துக்கோமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ என்னோடதும் அவரோடதும் இந்த ரெட் கலர் பேக்கில் வைக்க போகிறோம். அடுத்ததாக கொஞ்சம் குட்டி குட்டி பேக்ஸ்லாம் இருக்குது. சரி ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா லக்கேஜஸ் இருந்தால் அதில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாஷ் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போகிறேன். இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணலாம் அப்படின்ட்டு பாத்ரூம்க்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். சரி போகிற வழியிலேயே வாஷிங் மிஷின் இருந்துச்சு, கொஞ்சம் துணி எல்லாத்தையும் போட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டோன்னா அப்புறம் நமக்கு கஷ்டமாக இருக்காது. ஸோ அதனால் வாஷிங் மிஷின்லேயும் ஆன் பண்ணி விட்டுட்டேன். அடுத்து பாத்ரூம்க்கு எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையுமே வாஷ் பண்ணியாச்சு. அவர் சொல்லியிருந்தார், ஏற்கனவே நான் இதை வாஷ் பண்ணி காய வச்சுருக்கேன், உடனே காஞ்சிரும், அதனால் நீ ஒன்றும் பயப்பட தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். எந்த அளவுக்கு காயும்னு தெரியல, டவுட்டோடவே தான் நான் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். சரி வாஷ் பண்ணுறது தான் பண்ணுறோம், கொஞ்சம் சோப் போட்டே வாஷ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு சோப் போட்டு வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இதில் நிறைய கரைலாம் இருக்குது. வாஷ் பண்ண உடனே எல்லாமே ஒன்று ஒன்றா போயிடுச்சு. என் ஹஸ்பண்ட் அனுபவத்தில் தான் சொல்லியிருக்காரு, ஏன்னா அவர் ஏற்கனவே வாஷ் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால சொல்லியிருந்தார் போல். நல்லாவே இருந்துச்சு வாஷ் பண்ண உடனே. அடுத்ததாக இந்த குட்டி குட்டி பேக் இருந்தது இல்லையா, அது எல்லாமே நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இது எல்லாத்தையும் இப்போ மாடிக்கு எடுத்துகிட்டு போய் காய போட போகிறோம்.
ட்ராலி பேக் எல்லாத்தையும் காய போடலான்னு வந்தால் காலையில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. என்ன நேரம்னே தெரியல, நேரமே சரியில்லை. இது ஆரம்பமே அசத்தலாக இருக்கே அப்படின்ட்டு மைண்டில் இந்த காமெடியில் சொல்லுவாங்க இல்லையா, குறுக்கு அந்த கௌஷிக் வந்தால் அந்த மாதிரி குறுக்கு அந்த மழை வந்துடுச்சு. என்ன பண்ண போகிறேன்னே தெரியல. எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வேற வச்சுட்டேன். இன்னும் 11 மணிக்கு தான் தெரியும் டிக்கெட் கிடைக்குமா கிடைக்காதான்னு. எல்லாம் ஒரு பயத்தோடையே ஓடிட்டுருக்கு, என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியல. நல்லா பெய்யுது, இன்னும் ஃபாஸ்ட்டாக பெய்யுது மழை.
பேக் கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்கள், எப்படி மழை பெய்யுதுன்னு பாருங்கள். சும்மா தண்ணி அவ்வளோ ஊற்றுது. இதுகளும் சதி பண்ணுதே அப்படின்ற மாதிரி மைண்டில் ஓடிட்டுருக்கு. எல்லாம் இங்கே அப்படி ஒரு பக்கம் கிடக்கு. மழை விடுமான்னு நின்று வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கேன்.
ஒரு வழியாக மழை விட்ட உடனே எல்லாத்தையும் காய போடலாம் அப்படின்னு எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். இந்த பேக் எல்லாமே ஈஸியாக காய போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொடியில் கட்டி அப்படியே தொங்க விட்டுடலாம்.
இந்த இடத்தெல்லாம் அப்படியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மேலே ட்ராலி பேக் வச்சுக்கலான்ட்டு வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். வெயில் காயும் நம்புகிறேன். மழை விட்டுடுச்சு. கொஞ்சம் வெயில் காஞ்சா கூட கொஞ்ச நேரத்தில் காஞ்சிடும்.
ரெண்டு ட்ராலி பேக்குமே திறந்துட்டு அப்படியே காய வச்சுருந்தேன். எனக்கு தெரிஞ்சு பிளாஸ்டிக் தான், உள்ளேயும் கூட கிளாத் மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ சீக்கிரமே காஞ்சிடும் அப்படின்ட்டு நம்புகிறேன்.
துணி வாஷிங் மிஷினில் ஓடிட்டுருக்கு, மேலே ட்ராலி பேக் காஞ்சிட்ருக்கு. அப்படியே பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுட்டோம்னா அடுத்தது பூஜை பாத்திரம் இருக்குது. ஸோ அதையும் வாஷ் பண்ணி வச்சிடணும். வெள்ளிக்கிழமை இருக்கு இல்லையா? ஸோ எந்த வெள்ளிக்கிழமையும் நான் மேக்ஸிமம் விடவே மாட்டேன். எவ்வளோ முடியலனாலும் நான் சாமி கும்பிட்டுருவேன். ஸோ அதுக்காக தான் வேக வேகமாக இதை பண்ணிவிட்டு அடுத்தது ஹஸ்பண்டுக்கு மதியத்துக்கு லன்ச் ரெடி பண்ணோம். ரெடி பண்ணி வச்சோன்னா வந்து ஆஃபீஸ்லேருந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ ஒவ்வொரு வேலையாக முடிச்சுக்கிட்டே இருக்கேன். நாளைக்கு கிளம்ப போகிறோம். நாளைக்கு காலையில் 6 மணிக்கெலாம் வீட்டை விட்டு கிளம்பிடுவோம். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக ஓடுற வேலை தான். நாளைக்கு பெருசாக வேலை எதுவும் இருக்காது. காலைல 6 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பிட்டோன்னா அதோட வேலையே செய்ய போகிறதில்ல. ஸோ அதனால இன்றைக்கி கொஞ்சம் பரபரப்பாக வேலை செஞ்சுட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது.
அடுத்ததாக ஒவ்வொரு பூஜை பாத்திரமாக பூஜா ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதெல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டா எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சாமி கும்பிட்றதே ஈஸி ஆகிட்ட மாதிரி ஒரு ஃபீலு.
ஃபஸ்ட்டு விம் லிக்விட் போட்டு வாஷ் பண்ணிடுவேன். பூஜை பாத்திரம் விளக்கிறதுக்குன்னு தனி ஸ்க்ரப்பர் ஒன்று வச்சுக்குவேன். எப்போவுமே பூஜை பாத்திரம் தேய்க்க போகிறோன்னா சிங்க்கு நல்லா சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அதில் பூஜை பாத்திரத்தை வைப்பேன். அம்மாலாம் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, தனியாக வச்சு வாஷ் பண்ணுவாங்க. நமக்கு அந்த மாதிரி தனியான இடம்லாம் எதுவும் கிடையாது பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்காக. ஸோ அதனால நான் இந்த மாதிரி போட்டு வாஷ் பண்ணிக்குவேன். கொஞ்சம் பயப்படுவேன் சாமிக்கு. பயப்படுவேன் மீன்ஸ் ரொம்ப நம்பிக்கை.
எல்லா பூஜை பாத்திரத்தையும் வாஷ் பண்ணிட்டேன். எவ்வளோ க்ளீனாக சூப்பராக இருக்குது பாருங்கள். தொடச்சும் வச்சுட்டேன்.
சாம்பார், பொட்டேட்டோ ஃப்ரை, சாதம், அப்புறம் இதில் மோர். ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு பேக் பண்ணியாச்சு. ஸோ உள்ளே வச்சு பேக் பண்ணிட வேண்டியதுதான்.
எல்லாத்தையுமே வச்சு பேக் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஹாட் பாக்ஸ் ஒன்று வாங்கிக்கிட்டோம். ஏன்னா இங்கே இப்போ சூடாக இருக்குது, ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா குளிர் மழை எல்லாமே வந்துடும். சாப்பாடு சில்லுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஹாட் பாக்ஸ் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சாப்பாடு பேக் பண்ணி வச்சாச்சு.
டைம் ஒரு 11 மணி கிட்டத்துலேயே தெரிஞ்சிருச்சு டிக்கெட் கிடைக்கல அப்படின்ட்டு. நாளைக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சாட்டர்டே. நாளைக்கு டிக்கெட் ட்ரை பண்ணால் 11 மணிக்கு தக்கல்லையும் ட்ரை பண்ணலாம், ப்ரீமியம் தக்கல்லையும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காரு. ஸோ டிக்கெட் கிடைக்கல.
இருந்தாலும் எது நடந்தாலும் அது ஒரு நல்லதுக்காக தான் இருக்கும் அப்படின்ட்டு நான் எப்பவுமே நம்புவேன். அடுத்ததாக இப்போ வந்து மாவு இல்லை வீட்டில், வெங்காயம் தக்காளி எல்லாமே நான் காலி பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம கிளம்ப போகிறோம் இல்லையா, ஸோ அதனால் அதெல்லாம் வச்சுக்க வேணாம், சீக்கிரம் தீர்த்துடலாம் அப்படின்ட்டு தீர்த்துட்டேன். நாளைக்கு ஒரு நாள் முழுசாக இருக்குது, சரி கொஞ்சமாக இட்லிக்கு ஊற வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இட்லி ஊற வைக்கலான்னு வந்திருக்கேன். அடுத்தது வீட்டை பெருக்கிட்டு வீட்டை தொடச்சிட்டு சாமி கும்பிட வேண்டியது தான். சும்மா ஒரு 4 டம்ளர் அரிசி, 1 டம்ளர் உளுந்து, 2 ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஊற வச்சு அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான். நான் எப்போவுமே உளுந்து தனியாக அரிசி தனியாக ஊற வச்சு அரைச்சிக்குவேன். பட் இன்றைக்கி கொஞ்சோண்டு குவான்டிட்டி இல்லையா, ஸோ குவான்டிட்டி அதிகம் இல்லை, அதனால மொத்தமாகவே போட்டு ஊற வச்சுக்கலாம். நாளைக்கு காலையில் ஈவினிங் யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் இருந்தால் கூட காலையில் இட்லி பண்ணி ட்ரெயினுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டேன். ஸோ எல்லாத்தையுமே போட்டு ஊற வச்சிட்ருக்கேன். நல்லா டேப் தண்ணியில் 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஆரோ வாட்டரில் ஃபில் பண்ணி ஊற வச்சிடலாம் அப்படின்ட்டு ஃபில் பண்ணிகிட்ருக்கேன் தண்ணியை. அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சுட்டோன்னா ஈவினிங் போல் அரைச்சி வச்சுக்கிட்டா நாளைக்கு காலையில் சாயந்தரத்துக்கு இட்லி மாவு ரெடி.
மறுபடியும் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் துணி எதையும் வெளியில் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயே போட்டுக்கலான்னு போட ஆரம்பிச்சிட்டேன்.
அடுத்ததாக வீடு பெருக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் பெருக்கிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த தொடப்பம் காலா பிராண்டோடது. பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கியிருந்தேன். விலை எனக்கு மறந்துடுச்சு. சின்னதாக ஒரு ட்விஸ்ட் பண்ண உடனே அதோட லென்த் வந்து அதிகமாகிடும். இந்த மாதிரி கட்டிலுக்கடியில் பெருக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் ஒட்டடை அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கும் நான் இதை வந்து வீடியோக்கு கீழே டேக் பண்ணுறேன், வேணும்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒர்த்து, நம்ம கொடுக்குற பணத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்ததாக வீடு துடைக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். இந்த ஸ்பின் மாப் தான் ரீசெண்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நிஜமாவே சூப்பராக இருக்குது. இந்த காலா பிராண்ட் என்ன தான் மேஜிக் பண்ணுறாங்க அப்படின்னு தெரில. தொடப்பமுமே நல்லா இருந்துச்சு, இந்த ஸ்பின் மாப்புமே நல்லா இருந்துச்சு. பக்கத்தில் இருக்க ஸ்மார்ட் பஜாரில் தான் வாங்கியிருந்தோம். ஸ்மார்ட் பஜாரோட ஜியோ மார்ட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அதில் பார்த்தா 570 சம்திங்க்கு இருந்துச்சு. நாங்கள் நேரில் போய் வாங்கும்போது 850 ரூபாய் கிட்ட கொடுத்து வாங்கியிருந்தோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் நம்ம கொடுத்த விலைக்கு இது ஒர்த்து. அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணுது. பேக் நல்லாவே காஞ்சிருந்தது. மழை வந்ததால் எடுத்துகிட்டு வந்து கட்டில் மேலே வச்சுருக்கேன். லேசாக தண்ணி பட்டது காற்றாரட்டும் அப்படின்ட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி கட்டில் கடியில் கூட விட்டு துடைக்கணுன்னா அழகாக போயிட்டு வருது. ஸோ இந்த மாப்பு ஒர்த்து தான்.
ஊருக்கு போகலன்னு தெரிஞ்சிருச்சு, இருந்தாலும் பேக்கிங் பண்ணி வைப்போம். இந்த ட்ராலி வந்து சின்ன ட்ராலி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. நான் பேக்கிங் பண்ணுறதுக்கு தான் எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். பட் அந்த பரபரப்பு குறைஞ்சி போச்சு, டிக்கெட் கிடைக்கலன்னு ஒன்று. பாப்பாவுக்கும் கஷ்டம்தான், இருந்தாலும் எப்படியும் டிக்கெட் கிடச்சிடுன்னு ஒரு நம்பிக்கையில் பேக் பண்ணி வைக்கிறாங்க. நானுமே சரி பேக்கிங் பண்ணிக்கிட்டோம், அவசர அவசரமாக பண்ணுறதை விட இப்போ பண்ணிக்கிறது நல்லது தான், சரி பொறுமையாக எடுத்து வைக்கட்டும் அப்படின்ட்டு அவங்களுக்கே கொடுத்துட்டேன். பேக் பண்ணிகிட்ருக்காங்க. எப்படி இருக்குது ஃபஸ்ட் டைம் பேக் பண்ணுறியே ஊருக்கு போகிறதுக்கு?
ஜாலியாக இருக்கு. ஜாலியாக இருக்கு.
டிக்கெட் கிடைக்கலையே இன்றைக்கி, அதை பற்றி என்ன நினைக்கிறேன்?
கஷ்டமா இருக்கு. கடிச்சிரும்.
கிடச்சிருமா?
கடிச்சிரும்.
ம். கையில் போட்ட மெஹந்தி அதை காட்டுங்க.
நல்லா சூப்பராக போட்டிருக்காங்களே. அந்த கை கட்டு, நீ கட்டு.
இது 10 ருபீஸ்.
ம் ம்
10 ருபீஸ். ஆனால் ஒரு மணி நேரத்தில் ரெட்டாக காஞ்சிடும்.
ம் யார் போட்டு விட்டா?
அபிஷேக்கோட மம்மி, என் ஃப்ரெண்டு.
அபிஷேக் யார்? உன் ஃப்ரெண்டா?
ம்.
பிடிச்சிருக்கா மெஹந்தி?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம். அம்மாவுக்கு நான் வாங்கியிருந்த நைட்டி பார்த்துருப்பீங்க. இது ஒன்று, அப்புறம் இது ஒன்று. இது மட்டும் தானே உங்களுக்கு தெரியும். நான் சத்தீஸ்கரில் இருக்கும்போதே அம்மாவுக்கு ஒரு 2 நைட்டி எடுத்து வச்சுருந்தேன். பட்டு 1 இயர் கிட்டத்தில் ஆச்சு ஊருக்கு போய். ஸோ அதை கொடுக்க முடியல. இந்த நைட்டி எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து 150. அப்புறம் இது வந்து 150. என்ன இவ்வளோ வாங்குறாளே அம்மாவுக்கு அப்படின்ட்டு யோசிப்பீங்க. பட் இதுக்கு முன்னாடிலாம் நான் நிறைய அம்மாவுக்கு வாங்கி கொடுத்தது கிடையாது. இப்போ இந்த யூடியூப் மானிட்டைஸ் ஆகி அதுக்கப்புறம் கொஞ்சம் பணம் வர ஆரம்பித்தோன்னே நம்ம பணத்தில் நம்ம சம்பாரித்து நம்ம அம்மாவுக்கு ஆசை ஆசையாக வாங்கி தர்றது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அதனால என்கிட்ட பணம் இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி தரணும் அப்படின்ட்டு நினைப்பேன். எங்கள் அப்பாவுக்குமே எதனா வாங்கணும். பட் ஆனால் இங்கே வாங்கினா அவருக்கு அது செட் ஆகாது அந்த சைஸ் எல்லாம். தமிழ்நாடு போனாலே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எங்கள் அப்பாவுக்கு எதுவுமே வாங்குறதில்ல. ஸோ இதெல்லாம் தான் வாங்கி வச்சுருக்கேன். நம்ம ஆசை ஆசையாக நம்ம பணத்தில் வாங்கியிருக்கோம், அதை மறந்துடக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டு அதை தான் எடுத்து வைக்கிறேன். ஊருக்கு எப்படியும் போவோம், கண்டிப்பாக டிக்கெட்டு கிடச்சிரும் அப்படின்ட்டு நம்பி தான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு அம்மாவோட நைட்டி தான் வச்சிட்ருக்கேன். அடுத்து எங்களோட ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் வீட்டில் போட்டுக்கிறதுக்கான ட்ரெஸ்ஸு, வெளியில் போனால் போடுற மாதிரி குர்த்தி அது எல்லாமே இருக்குது. ஸோ அதெல்லாம் தான் எடுத்து வச்சிட்ருக்கேன். இது வந்து இதில் நிறைய லவ் இருக்குது. இதில் மொத்தம் என்னோடய லவ், என்னோடய sister and law, co sisters, அவங்க மேலே நான் வச்சுருக்க லவ். ஸோ அதுதான் இது அவங்களுக்காக வாங்கின வளையல். இங்கத்தி ஸ்பெஷல், அதாவது ஜார்க்கண்ட் ஸ்பெஷல் வளையல் இதெல்லாம். அப்புறம் நாங்கள் போனால் போட்டுக்கிறதுக்காக பாப்பாவுக்கு கிளிப்பு, என்னோடய வளையல், என்னோடய செயின் அதெல்லாமே இதில் வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் இன்னும் கொஞ்சம் எடுத்து வைக்க வேண்டியது இருக்குது. டைம் இருக்கு இல்லையா? ஸோ ஒன்று ஒன்றா பார்த்து எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு பாப்பாவோட பேக் வந்து க்ளோஸ் பண்ணிட்டா. ஸோ என்னோடய பேக்கும் கொஞ்சம் வச்சுருக்கோம். அவங்க மழை பெய்யுதேன்னு எல்லா துணியும் உள்ளேயே போட்டுட்டேன். மழை நல்லா விட்டு இப்போ நல்லா வெயில் காயுது. என்ன பண்ணுறது, நம்ம நினச்சா அது ஒன்று நடந்துகிட்ருக்கு. எப்படி வெயில் காயுதுன்னு பாருங்கள். எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூஜை பாத்திரத்துக்கு பொட்டெல்லாம் வச்சு திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டோம். எது நடந்தாலும் அது நல்லதுக்கு தான் அப்படின்னு நான் நினச்சிக்குவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog பார்க்க ஸ்டார்ட் பண்ணும்போது இவங்க எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஊருக்கு கிளம்ப போகிறாங்க நாளைக்கு அப்படின்னு நினச்சி தான் நீங்களும் பார்க்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. நானுமே அப்படி நினச்சி தான் இந்த vlog-ஐ ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்கிறதில்ல. பட் நம்ம நினைக்கிறது நடக்கலையே அப்படின்ட்டு நான் கவலைப்படல. இன்றைக்கி அது நடக்கலைன்னா நாளைக்கு அதை விட சிறப்பாக நடக்கும் அப்படின்னு எங்கள் அம்மாவும் சொல்லுவாங்க. நானுமே அது அப்படி தான், அது மாதிரி தான் எனக்கு நடந்திருக்கு. ஸோ அதனால் நெக்ஸ்ட் டே நாளைக்கு சாட்டர்டே டிக்கெட்டுக்கு ட்ரை பண்ண போகிறோம். டிக்கெட் கிடைக்கணும் அப்படின்னு நீங்களுமே ப்ரே பண்ணிக்கோங்க. நானுமே அதுக்கு தான் ஆசைப்பட்றேன். 1 இயர் கிட்டத்தில் ஆச்சு நம்ம ஊருக்கு வந்து. ஸோ ஊரை வந்து பார்க்கணும், அப்பா அம்மா எல்லாரையும் பார்க்கணுன்னு எனக்குமே ஆசை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை இன்னொரு ஒரு vlogல சந்திக்கிறேன். பாய்.